தமிழக வரலாற்றில் முதல் சூப்பர் ஸ்டார் MK Thyagaraja Bhagavathar தான். அவர் தொட்ட புகழின் உச்சத்தை தொடுவதற்கு அவர் காலத்துக்கு அப்புறம் பல பேர் முயற்சி செய்திருந்தால் கூட மிகப்பெரிய உச்சத்தை தொட்டவர் தியாகராஜ பாகவதர். பல பேருக்கு ஆச்சரியமாக இருக்கும், அவர் ட்ரெயினில் வர்றாருன்னா எல்லா ஸ்டேஷன்லையும் ட்ரெயின் நின்று தான் போக முடியும், நிற்காத ஸ்டேஷனில் கூட நின்று தான் போகும். அப்போயே சொல்லுவாங்க, பிளாட்ஃபார்ம் டிக்கெட் மாத்திரம் 500 ரூபாய்க்கு விற்குமா ஒவ்வொரு ரயில்வே பிளாட்ஃபார்ம்லையும். அப்போ பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டு அரையனா ஒரு அணா தான் இருக்கும். அப்போ எவ்வளோ பேர் வந்தால் 500 ரூபா 600 ரூபா கிடைக்கும் பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு பெரிய மாஸ் ஹீரோவாக MKT இருந்தார். ஒரு 12 படங்கள் அவர் நடித்த படங்கள் மெகா ஹிட். அது அதில் ரொம்ப முக்கியமான படம் ஹரிதாஸ். 3 தீபாவளிகளுக்கு ஒரே தேட்டரில் ஓடின படம் அது. தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி அடுத்த தீபாவளி வரைக்கும் ஓடி அதுக்கடுத்த தீபாவளிக்கும் அந்த படம் ஓடிச்சு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கிற திரைப்பட நடிகர்களுக்கெல்லாம் பெரிய ஆச்சரியமாக இருக்கும்.
Chennai Broadway theatre.
இந்த பேட்டியில் ஒரு 2 விஷயங்களை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன் அரசியல் சம்பந்தமாக. ஒன்று, ஜவஹர்லால் நேரு அவர்கள் திருச்சிக்கு வந்தபோது அவரை வரவேற்பதற்காக பெரிய கூட்டம் கூடியது. அப்போ பக்கத்தில் தியாகராஜ பாகவதர் இருக்கும்போது அவரை சுற்றி அதை விட பெரிய கூட்டம் கூடியிருந்தது. அப்போ நேரு கேட்டார் காமராஜர்கிட்ட, என்னை வரவேற்க வந்த கூட்டம் மாதிரி தெரியலையே, ஆனால் இந்த இடத்துல ரொம்ப பெரிய கூட்டம் இருக்கே, என்ன கூட்டம்னு கேட்கும்போது, இது வந்து தியாகராஜ பாகவதர்னு எங்கள் ஊரில் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் இருக்கார், அவருக்கு கூடிய மக்கள் கூட்டம் அப்படின்னு காமராஜர் பதில் சொல்கிறார். அவர் இவ்வளவு செல்வாக்கு உள்ள ஒருத்தரை நீங்கள் ஏன் காங்கிரஸ் கட்சியில் சேர்க்காம இருக்கீங்க? நான் சொன்னேன்னு சொல்லி அவர் உடனே காங்கிரஸில் சேர்த்துடுங்க, அவர் என்ன பதவி கேட்குறாரோ நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நேரு குறிப்பு கொடுத்துட்டு சென்று விடுகிறார். காமராஜர் மூலமாக அந்த செய்தி வருகிறது. அதுக்கு பாகவதர் அதை மறுத்துறார். நான் சினிமாக்காரன், நான் சினிமாவிலையும் நாடகத்திலையும் நடிக்கிறதோட பாடல் பாடுவதோட என் வேலை முடிஞ்சு போச்சு. அரசியல்லாம் சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டவங்க, மக்கள் நலனுக்காக சேவை செஞ்சவங்க, உங்களை மாதிரி உள்ளவங்க இருக்கணும். அரசியல்வாதி இடத்துல சினிமாக்காரன் போய் உட்காரக்கூடாதுன்னு பாகவதர் மறுத்து விட்டார். இன்னைக்கு உள்ள சினிமா நடிகர் பல பேருக்கு அது பாடம். ஒரு சினிமா நடிக்க முன்னா வருங்கால முதலமைச்சரே வருகன்னு போஸ்ட் போடுறான். அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்து ஜவஹர்லால் நேரு இன்விடேஷன் கொடுத்தும் கூட காமராஜர் நேரில் சென்று அழைத்தும் கூட வர மறுத்தவர் பாகவதர் என்பது ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம், அண்ணாதுரை அவர்களும் பாகவதரும் நெருங்கிய நண்பர்கள் தான். அறிஞர் அண்ணா அப்போல்லாம் நிறையா சினிமாக்களுக்கு கதை வசனம் எழுதிட்டு இருந்தார். அதில் முக்கியமான படம் சொர்க்கவாசல்னு ஒரு படம். அந்த படத்துக்கு பாகவதர் தான் நடிக்கணும் அப்படின்னு அண்ணா வந்து பாகவதரை பார்த்து கேட்குறாரு. அந்த ஸ்கிரிப்டெல்லாம் நான் ஒரு தடவை பார்க்கணும்னு சொல்கிறாரு பாகவதர். அதை முழுக்க வாசித்து பார்த்தா நாத்திக கருத்துக்கள் அதிகமாக இருக்கிற படமாக இருக்குது. இவர் பெரிய ஆஸ்திகர். அப்போ அண்ணாதுரை சொல்கிறாரு, நான் தெய்வ நிந்தனை பண்ண மாட்டேன், நாத்திகம் பேசுகிற படத்தில் எனக்கு இடம் இல்லை, நான் நடிக்க மாட்டேன் என்று மறுத்து விடுகிறார். இல்லை, நான் நாஸ்திகம் தானே, நான் எப்படி வேற மாதிரி படம் எடுக்க முடியும் அப்படின்னு அண்ணாதுரை கேட்குறாரு. அப்போ பாகவதர் சொல்கிறாரு, நான் ஆஸ்திகம் தானே, நான் எப்படி அப்படி நடிக்க முடியும் அப்படின்னு கேட்டு அந்த படத்தில் அவர் நடிக்கலை. அப்போ எதற்காகவும் சமரசம் செய்து கொள்வதில்லைன்றதில் பாகவதர் தியாகராஜ பாகவதர் அவர்கள் ரொம்ப தீவிரமாக இருந்தார். நாம் போற்றுகிற தெய்வீகமும் அவர்கிட்ட இருக்குது, தேசியமும் அவர்கிட்ட இருந்திருக்கு. அதனால தான் இன்றைக்கி பிஜேபி வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். திருச்சியில் இப்படி ஒரு மணிமண்டபத்தை திறந்து இப்போ இதுதான் முதல் வருஷம் இந்த நிகழ்ச்சிக்கு நடக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். முதல் நிகழ்ச்சியில் எங்கள் பொதுச் செயலாளர், மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்கள் தலைமையில் நாங்கள்லாம் வந்து ஒண்டி சிறப்பாக மாவட்டத்தில் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாரு. பொருளாளர் சிவசுப்பிரமணியன் வந்திருக்காங்க, முன்னாள் தலைவர் ராஜசேகர் வந்திருக்காரு. இவங்கெல்லாம் வந்திருந்து அஞ்சலி செலுத்துவதற்கான காரணம், பாகவதர் அவர்கள் தன் வாழ்நாள் முழுக்க தேசியத்தையும் தெய்வீகத்தையும் போற்றியவர், தேசியவாதியாக இருந்தவர், எதற்காகவும் சமரசம் செய்து கொள்ளாதவர். அவருடைய கடைசி காலம் மிக வறுமையில் சொல்லத்தக்கதாக இல்லாத காலம் என்ற போதும் கூட அந்த வறுமையிலும் கூட அவர் சமரசம் செய்து கொள்ளவில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார் என்பது அவரது சிறப்பு. அவரது புகழ் எப்போதும் ஓங்கி நிற்க, தமிழகத்தை தாண்டியும் அவர் புகழ் செல்வதற்கு பாரதிய ஜனதா கட்சி என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நாங்கள் செய்வோம்.
விஸ்வகர்மா திட்டத்தை.
அதே மாதிரி விஸ்வகர்மா திட்டம், இது ஐயா நரேந்திர modi அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் விஸ்வகர்மா. அதை தமிழ்நாடு முதலமைச்சர் இது ஒரு ஜாதியை சொல்வதாக இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் அதை அமல்படுத்த மாட்டோம், கலைஞர் கைவினை திட்டம் என்ற பெயரில் நாங்கள் ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்துவோம்னு சொல்லிவிட்டார். எதுவுமே புரியறதில்லை திமுகக்குங்கிறது தான் எங்களுக்கு வேதனையாக இருக்குது. விஸ்வகர்மா இல்லைன்னா உலகமே இல்லை. இந்த தொழில்கள், அடிப்படை தொழில்கள் இல்லாமல் உலகமே இயங்காது, இந்தியா இயங்காது, ஸ்கில் டெவலப்மெண்ட்டே இருக்காது. அதை கூட சரியாக புரிந்து கொள்ளாமல் விஸ்வகர்மான்னு சொன்னால் ஜாதியை திணிக்கிறான் பிஜேபிக்காரன்னு அதை தவறாக சொல்லி அந்த திட்டத்தையே கொச்சைப்படுத்தியிருக்கிறார் திமுக அரசாங்கம், ஸ்டாலின் அவர்கள். இந்த இடத்துல அதற்கான ஆட்சேபையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். 2026 பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு தமிழகத்தில் வந்தவுடன் நாங்கள் அமல்படுத்த போகிற முதல் திட்டத்தில் ஒன்றாக இந்த விஸ்வகர்மா திட்டம் இருக்கும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்க 2026 ஆட்சிக்கு வருவேன்னு சொல்லி சொல்றீங்க. அதே மாதிரி விஜயும் வந்து சொல்றாரு, இப்ப நாங்க தான் எதிர்கட்சி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு.
எம்பிசியில் கொண்டு வருவோம்.
இந்தியாவில் 15 மாநிலங்களுக்கு மேலே நாங்கள் ஆட்சி செய்கிறோம். இப்போ சமீபத்தில் டெல்லியில், ஹரியானாவில், மகாராஷ்டிராவில் நாங்கள் ஆட்சியை பிடிச்சிருக்கோம். பல மாநிலங்கள் ஆட்சி செய்கிற கட்சி, மத்தியில் ஆட்சி செய்கிற கட்சி, எங்களது தேர்தல் செல்வாக்கு என்னன்னு இந்தியா முழுக்க நிரூபித்திருக்கிற ஒரு கட்சி நான் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிப்பேன்னு சொன்னால் அர்த்தம் இருக்குது.
ஏற்கனவே இந்த மாதிரிலாம் சாதிச்சிருக்கோம்னு சொல்லி சொல்கிற மக்கள்கிட்ட ஏற்கனவே சினிமாவில் நடித்து பஞ்சு டயலாக் பேசி அவர் நான் ஆட்சியை பிடிப்பேன்னு சொன்னால் அது ரொம்ப கேலியாக தான் இருக்கும். விஜய் அவர்கள் புகழ்பெற்ற ஒரு சினிமா வசனம் இருக்குது, ஐ ஆம் வெயிட்டிங் அப்படின்னு. ஏதோ ஒரு சினிமாவில் சொல்லுவார், துப்பாக்கியா ஐ ஆம் வெயிட்டிங்னு. நான் நினைக்கிறேன் அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு இன்னும் 50 வருஷம் he will be waiting.
மும்மொழி கொள்கையை தொடர்ந்து எதிர்த்து
மும்மொழி கொள்கைனா இந்தின்னு சொல்லி தப்பாக பிரச்சாரம் பண்ணுறாங்க திமுகவில். மும்மொழி கொள்கைன்றது என்ன? தாய்மொழியில் 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கணும். இது தேசிய கல்விக் கொள்கையில் இருக்குது. இப்போ ஸ்டாலினுக்கு இதில் என்ன ஆட்சேபனை? தமிழக முதலமைச்சருக்கு 5ஆம் கிளாஸ் வரைக்கும் 10 வயசு வரைக்கும் மாணவர்கள் தமிழில் தான் பாடம் படிக்கணுன்றது அவருக்கு என்ன ஆட்சேபனை இருக்குது? அதையும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. அதற்கப்புறம் ஆங்கிலம் ஒரு மொழியாக இருக்கும். மூன்றாவதா இது தேசிய கல்விக் கொள்கை என்பதனால மாநிலங்களை எல்லாம் இணைக்கணும், மக்களை இணைக்கணுன்றதுனால மொழி வந்து மக்களை இணைக்கும் ஒரு கருவி, ஒரு சாதனம் என்பதனால மூன்றாவதாக ஏதாவது ஒரு இந்திய மொழியை கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறதா தேசிய கல்விக் கொள்கை. மூன்றாவதா ஏதாவது ஒரு இந்திய மொழி, ஹிந்தின்னு சொல்லவே இல்லையே. தமிழ்நாட்டில் நிறைய உருது பேசுகிற முஸ்லீம்கள் இருக்காங்க, உருது கற்றுக்கிட்டோம் அவங்கெல்லாம். கன்னியாகுமரியில், கோயம்புத்தூர் மாவட்டங்களில் மலையாளம் பேசுகிறவங்க நிறையா இருக்கிறாங்க. அவங்க அந்த பகுதியில் மலையாளத்தை அறிமுகப்படுத்துங்க, கற்றுட்டு போகிறான். கன்னடத்தை அறிமுகப்படுத்துங்க, கற்றுட்டு போகிறான். நீங்கள் திராவிட மொழின்னு தானே பேசுகிறீங்க. கால்டுவெல் திராவிட மொழி குடும்பம் தான் நடத்தினாரு, அதையாவது செய்யுங்க மும்மொழியில். அதற்கும் ஒருபடி மேலே சொல்கிறேன், இது தமிழ்நாட்டில் ஹிந்தியை திணிப்பதற்கான கல்விக் கொள்கை இல்லை, தமிழை எல்லா மாநிலங்களிலும் திணிப்பதற்கான கல்விக் கொள்கை. நீங்கள் உத்தரப்பிரதேசத்தில் கூட, இப்போ நான் தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்தால் என்ன செய்வேன்? யோகி ஆதித்யநாத் ஐயா அவர்களை சந்திச்சு எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ உத்தரப்பிரதேசத்தில் தமிழை மூன்றாவது மொழியாக அறிமுகப்படுத்துங்கன்னு சொல்லுவேன், செய்வார் அவர். பெங்காலில் போய் மம்தா பானர்ஜிட்ட கேட்பேன். மத்திய பிரதேசத்தில் மோகன் யாதவ் முதலமைச்சராக இருக்கிறார், கேட்போம். பிஜேபி ஆளுகிற மாநிலங்களை நான் கேட்க முடியுமா? வாய்ப்பு இருக்கிற இடங்களில் பண்ணுங்க. மும்பையில் லட்சக்கணக்கான தமிழர்கள் இருக்காங்க. தேவேந்திர ஃபட்னவிஸை பார்த்து மூணாவது மொழியாக தமிழை சொல்லிக் கொடுங்க தமிழர்களுக்கு நாங்கள் கேட்டால் ரெஸ்பாண்ட் பண்ணுவார். அப்போ தமிழை தமிழ்நாடு தாண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கும் இந்த கல்விக் கொள்கை உதவும் இல்லை. அப்படி தானே நீங்கள் பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு இந்திய திணிக்கிறான், இந்திய எத்தனை நாளைக்கு சார் போய் சொல்லுவீங்க? அது திமுக காரனுக்கு இந்தி எது இங்கிலீஷ் எதுன்னே தெரில. கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷனில் இங்கிலீஷ் அழிச்சிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அது மூணாவதாக இருக்குது வரிசையில், மேலே இந்தி இருக்குது, நடுவில் தமிழ், மூணாவதாக இருக்குது. மூணாவது மொழி வேண்டான்னு சொல்லிட்டார் ஸ்டாலின், மூணாவது மொழி அழிக்கிறான் இங்கிலீஷை. ரொம்ப கேவலமாக இருக்குது திமுகவோட நிலைமை. விஸ்வகர்மா சமூகம் எம்பிசி பட்டியலில்,
மும்மொழி கொள்கையிலேயே திமுக பாஜக நாடகம் ஆடுறாங்க.
ஒரு நிமிஷம், அவங்களுடைய கோரிக்கை, அவங்க கோரிக்கையை பற்றி சொல்லிடுறேன். விஸ்வகர்மா சமுதாயத்தை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் இது நிச்சயமா செய்ய மாட்டாங்க.
2026 ஏப்ரல் மாதம் மே மாதம் வரைக்கும் இந்த கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்துவோம். ஆனால் இதை செய்வதற்கான மனமோ துணிச்சலோ ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்காது. 26 ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு இந்த கோரிக்கை தீவிரமாக பரிசீலிக்கப்படும், பிரதமர் கவனத்து வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்படும், மத்தியில் இருக்கிற ஓபிசி கமிஷன் மூலமாக இதற்கான தீர்வு காணப்படும் என்று நான் இந்த இடத்துல உறுதியளிக்கிறேன் பிஜேபி சார்பாக.
மும்மொழி கொள்கையில திமுகவும் பாஜகவும் நாடகம் ஆடுறாங்கிறாங்க விஜய் சொல்லி.
சொல்லிட்டேன் மாமூல் சார். விஜய் சினிமாக்காரர் நாடகத்தை பற்றிலாம் பேசக்கூடாது சார்.